எந்த விதமான உலகாதாய நோக்கங்களுக்காகவும் நாங்கள் இந்த பணியை செய்யவில்லை. இறை திருப்தி, மறுமை வெற்றி இவ்விரண்டையே உந்து சக்தியாக கொண்டே நாங்கள் பணியாற்றிக் கொண்டு வருகின்றோம். இந்த பணியை மேற்கொள்ள நாங்கள் வகுத்துள்ள செயல் திட்டம் ஏதோ நாங்களே எங்களுக்காக உருவாக்கி கொண்டதல்ல. மாறாக குரானையும் சுன்னத்தையும் அடிப்படையாக கொண்ட ஒரு செயல் திட்டத்தின் செயல் திட்டத்தின் வழியிலே நாம் வழியிலே நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். ஒழுக்க வரம்புகளுக்கும் ஷரியத் கட்டளைகளுக்கும் இணங்கியே நாங்கள் பணியாற்றி வருகின்றோம். அமைதியான ஆக்கப்பூர்வமான வழிமுறைகள் மட்டுமே நாம் மேற்கொண்டு வருகின்றோம். எங்கள் லட்சியத்தை அடைய பொதுமக்களின் கருத்தை திரட்டுவது இதன் மூலம் முயன்று வருகின்றோம். இந்த நோக்கத்தை அடைய மனிதகுலத்தை இறைவனின் பக்கம் அழைக்கும் பணியிலும் முஸ்லிம் சமூகம் ஈடுபட வேண்டும் என்று நாம் வலியுறுத்துகின்றோம். இதற்காகத்தான் அல்லாஹ் நம்மை முஸ்லிம்களாக தேர்வு செய்துள்ளான். நம்மை படைத்த இறைவனின் திருச்செய்தி பக்கம் முஸ்லிம் நம் நம்மை படைத்த இறைவனின் திருச்செய்தியின் பக்கம் இந்த நாட்டு மக்களும் குறிப்பாக தமிழக மக்களும் கவனம் செலுத்த வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொள்கின்றோம். குரான் மற்றும் சுன்னத்தின் ஒளியில் தீனை நிலைநாட்டுவதற்கான செயல்முறையாகவே நாங்கள் இதை கருதுகின்றோம். எங்கள் செயல்முறையின் மீது யாருக்கு திருப்தி ஏற்படுகின்றதோ அவர்களை இதற்காக பாடுபட முன்வரும்படி நாங்கள் அழைக்கின்றோம். எங்கள் ஜமாத் ஒன்று தான் உண்மையான ஜமாத் என்று நாங்கள் எப்போதுமே கூறியதில்லை. இந்த பணி பிரம்மாண்டமான பணி, எல்லோரும் ஒன்றிணைந்து நிறைவேற்ற வேண்டிய பணி என்றே நாங்கள் கருதுகின்றோம். நாங்கள் தான் சத்தியத்தில் இருக்கின்றோம், மற்றவர்கள் அசத்தியத்தில் இருக்கின்றார் நாங்கள் கருதுவோமே ஆனால் அது சமூகத்தில் வெறுப்பின் விதைகளையும் பிரிவினைகளை மட்டுமே தோற்றுவிக்கும். நமது முக்கியமான குறிக்கோளான தீனை நிலைநாட்டும் பணியிலிருந்து நம்ம எல்லாம் திசை திருப்பிவிடும். இந்த மாதிரியான ஒரு குற்றத்தில் செய்வதிலிருந்து இறைவன் நம்மை காப்பாற்றுவானாக. இந்த மாதிரி தீய எண்ணங்கள் நமக்கு முன் நம்ம மனதில் வராமல் இருப்பதற்கும் இறைவன் நம்மை காப்பாற்றுவானாக நாம் இறைவனை பிரார்த்தனை செய்கின்றோம். வரலாற்று சிறப்புமிக்க இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள வந்திருக்கும் வந்து உரையாற்றுவதற்காக இங்கு அறிஞர் பெருமக்கள் வந்திருக்கின்றார்கள். நாங்கள் உங்கள் நான் உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த அறிஞர் பெருமக்களினுடைய உரையை நீங்கள் கவனமாக கேளுங்கள். தீனை நிலைநாட்டுவது எவ்வளவு முக்கியமானது. அந்த பணியில் நாம் சரியாக நாம் செயல்படாவிட்டால் நம்முடைய மறுமையில் நாம் எந்த மாதிரியான ஒரு நஷ்டத்தை அடைய இருக்கின்றோம் என்பதை அவர்கள் நமக்கு விளக்குகின்றார்கள். ஆகவே என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், நீங்கள் எல்லாம் இந்த மாநாட்டில் முழுமையாக பங்கு பெற்று அறிஞர் பெருமக்களுடைய உரையை கேட்டு அதன் வாயிலாக இந்த நாட்டில் அல்லாஹ்வினுடைய தீனை நிலைநாட்ட முன்வாருங்கள் என்று உங்களை நான் வேண்டி இந்த தீனுக்காக பணியாற்றும் வாய்ப்பை வழங்கிய வழங்கி அருள்வாயாக என இறைவனிடம் பிரார்த்திக்கும் செய்கின்றேன். எங்கள் வாழ்நாள் முழுவதும் எங்கள் இறுதி மூச்சு உள்ள வரை இப்பணியை தொடர்ந்து செய்ய எங்களுக்கு வலிமையும் உந்து சக்தியும் தர வேண்டும் என்று நான் அவனை மன்றாடுகின்றேன். உங்களுக்கெல்லாம் மீண்டும் ஒரு ஒரு முறை நன்றி கூறி இந்த மாநாட்டில் கலந்து கொண்டதற்காக உங்களை நான் வாழ்த்தி விடைபெறுகின்றேன். வாஹிர் தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.